அன்பு நெஞ்சங்களே, உலகமெங்கும் வசிக்கும் பக்த கோடிகளே, அனைவருக்கும் வணக்கம். kadavulai Kana Kan Kodi channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உலகில் உள்ள அதிசயம் நிறைந்த கோவில்களின் வரலாற்றையும் தல சிறப்புகளையும் நாம் இந்த சேனலில் பார்த்து வருகிறோம். அதன்படி நாம் இன்றைக்கி எந்த கோவிலில் பார்க்க போகிறோம்னா, திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஶ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் தாங்க. இந்த கோவில் மலையில் அமைந்து இருக்குங்க. இந்த கோவில் நிர்வாகம் மலை மேலே போகிறதுக்கு பஸ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா நம்ம பைக் கார் மூலமாக மலை மேலே போகலாங்க. இதை மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு படிப்பாதை மூலமாகவும் போகலாங்க. இந்த கோவிலுக்கு படி வழியாக போனீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு படி இருக்குங்க. வாங்க மேலே போய் அர்த்தநாரீஸ்வரர் சாமியை தரிசிச்சுட்டு அவருடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாங்க.
கலதடே சூத்திரஞ்சமாங்கல்யகம் தாடங்கம் குஜமண்டலம் தரவளிகம் பானோலசத்கங்கணம் காஞ்சீதாமதரார்த்த மத்தியவளகம் சவ்வர்ண சித்ராம்பரம் சிஞ்சின்னோபரமேகபாதகமலம் தியாதேத்மஹ சாம்பவம் பாஸ்வதீர்கஜலம் நிடாலநயனம் சர்வோஜ்வலகுண்டலம் நாகேந்திரேண கிருதோ பவீதபலகம் பானோ கதாமுஜ்வலா பிப்ராணம் கஜதர்ம சித்திரவசனம் பாதேல சத்வாதகம் தியாதே தேவார்த்த விக்கிரகதனம் சர்வார்த்த சித்திப்பிரதம். மகாதேவதாபியம் அர்த்தசிவாம்பாசமேதாதி அர்த்தநாரீஸ்வர பரமேஸ்வர நமஹ. அங்கே வந்து ஈஸ்வரன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்காங்க. ஈஸ்வரன் பாதி, பார்வதி பாதி, சுவாமி வந்து சரி பாதி, அர்த்தமாக வந்து அர்த்த பாதியாக வந்து சுவாமி வந்து சரி பாதியாக பார்வதி இருக்கார். இருபத்தோரு வருஷங்கள் இருபத்தோரு நாட்களாக புரட்டாசி மாதத்தில் சுவாமி வந்து கடன் தவம் எடுக்கிறார். அம்பாள் வந்து சிவன்கிட்ட வந்து கடன் தவம் எடுத்து சிவனை மட்டும் தான் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி பிரிங்கிமா முனிவர் வந்து சிவனை மட்டும் தான் சுற்றுவார், அம்பாளை சுற்ற மாட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் உலகம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரன் சொல்லுவார், பார்வதியும் சொல்லுவாப்புல. ஆனால் பிரிங்கி ரிஷி வந்து ஈஸ்வரன் மட்டும்தான் சுற்றுவாப்புல, பிரிங்கி வந்து அம்பாளை சுற்ற மாட்டாப்புல. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் உலகம், தனியாக நீ எப்படி சுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பாதி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து சரி பாதி அம்பாள் எடுப்பார். எடுத்தோடனே சிவன் நெஞ்சில் ஒரு ஓட்டை போட்டு பிரிங்கி ரிஷி வந்து வண்டு ரூபமாக அப்படி ஈஸ்வரன் மட்டும் சுற்றின்னு வருவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இருபத்தோரு நாட்களுக்கு இருபத்தோரு பூஜைகள் பண்ணி இருபத்தோராயிரம் வருஷங்கள் அதை வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த இருபத்தோரு நாட்கள் பூஜை ஆகும்போது அந்த அமாவாசை அன்னைக்கு பூர்த்தி அன்னைக்கு மாலை பட்சமாக வரும். அந்த மாலை பட்ச அமாவாசை அன்னைக்கு தான் சுவாமி ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க. ஒன்று சேருனா கேதார கௌரி அப்படின்னு சொல்லி பண்ணி அன்றைக்கி தான் பூர்த்தி பண்ணுவாங்க. அதில் வந்து சுவாமிக்கு வந்து இருபத்தோரு வருஷத்துல இருபத்தோரு நாட்களை வச்சு பூஜை பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு வடை, அப்பம், இட்லி, தோசை, பாயசம், அன்னம், ஆகாரங்கள் இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பூஜைகள் நைவேத்தியங்கள் பண்ணுவாங்க. அந்த இருபத்தோரு நாட்கள் பூஜை பண்ணிட்டு அந்த அமாவாசை அன்னைக்கு இருபத்தோராம் நாள் பூர்த்தி ஆகும். அன்னைக்கு தான் வந்து ரெண்டு பேரும் சுவாமி மேல் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க. சிவனும் பார்வதி ஒன்று சேருவாங்க. அர்த்தம் பாதி நாதி அர்த்தநாரி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேத்திரமாக இருக்குது. இந்த திருச்செங்கோடு மலையை பார்த்தீங்கன்னா நாகக்ஷேத்திரம்னு பேருங்க. நாகர் வந்து சர்ப்பம் வந்து மண்டலமாக போட்ட மாதிரி தான் இருக்கும். நாகக்ஷேத்திரம் தான் பேர். இதில் வந்து கல்யாணம் ஆகாத பெண்மணிகள் வந்தாங்கன்னா சுவாமிக்கு வந்து மாலை போட்டு கழுத்தில் மாலை போட்டு கோயிலை மூணு பிராகாரம் சுற்றின்னு வந்து சுவாமி தரிசனம் பண்ணி கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணி அந்த மாலை கொண்டு போய் வீட்டில் பூஜை ரூமில் வைக்கணும். பூஜை ரூமில் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு டக்குன்னு கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆச்சுன்னா தம்பதிகளாக வந்தாங்கன்னா புது மாலை ரெண்டு மாலை வாங்கி சுவாமி சன்னதி நிற்க வச்சு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் மாலை மாற்றின்னு இப்போ கொடுக்குற மாலை கொண்டு போய் பூஜை ரூமில் வைக்கிறாங்க. அப்போ வரும்போது கொண்டு வரணும். கொண்டு வந்து மேலே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் அந்த மாலை போட்ட வேண்டியது. போட்டால் காரியங்கள் பலிதமாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் தோஷங்கள், அங்கார தோஷங்கள், ராகு தோஷங்கள், கேது தோஷம், மாந்திய தோஷம் எதாக இருக்கும் இந்த சன்னதியில் காலடி வச்சாலே தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த சன்னதியை வந்து தரிசனம் பண்ணி சுவாமி மாலை போட்டு தரிசனம் பண்ணாலே நல்லபடியாக குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். இங்கே வந்து ஈஸ்வரன் பார்வதி ரெண்டு பேரும் ஒட்டா இருக்கிறதுனால கல்யாணம் முதல் இது வந்து ஆண் குழந்தையாகவும் ரெண்டாவது பெண் குழந்தையாகவும் சுப சௌரியமாக கிடைக்கும். இது வந்து அர்த்தநாரீஸ்வரர் சுயம்புமூர்த்தி, செங்கோட்டு வேலவர் சுயம்புமூர்த்தி, நாகேஸ்வரர் சுயம்புமூர்த்தி. இந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டை பொறுத்தவரைக்கும் அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவர், நாகேஸ்வரர் மூணுமே சுயம்புமூர்த்திகள். காரியங்கள் என்ன பலிதமாகுதோ அது பூராமே நிவர்த்தி ஆயிரும். நல்லபடியாக தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆயிரும். அர்த்தநாரீஸ்வரர் காலடி பாத துளைன்னு சொல்லிட்டு பாத தீர்த்தம் வரும். அந்த பாத தீர்த்தம் எடுத்து வீட்டுக்கு எடுத்துன்னு போய் எல்லா பக்கம் தெளிக்கலாம். வீட்டில் ஏதாவது தோஷம் இருந்தால் கூட நிவர்த்தி ஆயிரும். நாம் சாப்பிட்ட உடம்புல பிணி தோஷங்கள் எதாக இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். குழந்தைகளுக்கு தெளிச்சுன்னா எல்லாம் படிப்பு நல்ல ஒரு நலக்கங்கள் எல்லாம் தொழில் நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வி நல்லபடியாக இருக்கும். நாம் பண்ணுற வியாபாரங்கள், தொழில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே இந்த பாத தீர்த்தத்தை கொண்டு எல்லா பக்கம் தெளிக்கணும். தெளிச்சாலே எல்லாம் காரியம் சித்தியாக இருக்கும். சகல காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். அதுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிது. எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் இந்த சன்னதிக்கு வந்தாலும் தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். அதுக்காக சுவாமி பிரார்த்தனை பண்ணிக்கிறது. செங்கோட்டு வேலவர் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரத்து விசேஷங்களாகும். தை மாதம் தை கிருத்திகை விசேஷம், ஆடி கிருத்திகை விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி கார்த்திகை தீபங்கள் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அர்த்தநாரீஸ்வரர் மாசி மகம் அன்னாபிஷேகம் இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும். பூஜைகள் நடக்கும். பிரதோஷ காலங்களில் நல்லபடியாக சிறப்பான பூஜைகள் நடக்கும். மாதத்தில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினங்களை பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறனால பௌர்ணமி விரதமாக இருக்கிறவங்க காலையில் தலை குளிச்சுட்டு மேலே மலைக்கு வந்து சுவாமி தேங்காய் பழங்கள் மாலையில் போட்டு பூஜை பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டில் போய் அதுக்கப்புறம் தான் ஆகாரங்கள் எடுப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு கிரிவலங்கள் வருவாங்க. பௌர்ணமி வந்துருவாங்க கிரிவலம், சுவாமி மலையை கிரிவலம் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாக இருக்கும். இந்த கிரி பிரதட்சணில் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்காக பண்ணுறது. அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை சோமவாரத்தில் திங்கக்கிழமை நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு கீழே கிரி பிரதட்சணம் வருவாங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் சுவாமி சன்னதி வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. ஒரு கிரி பிரதட்சணங்க ஒரு மலை தரிசனம் பண்ணுறது ஏழு ஏழு கோடி புண்ணியங்களாக இருந்தால் அது கிடைக்கும். அதுக்காக வந்து அந்த தரிசனத்துக்காக வந்து புண்ணியத்துக்காக வேண்டி திருச்செங்கோடு மலைக்கு வருவாங்க. வெளியூர்லேருந்து எல்லாமே வந்து தரிசனம் பண்ணிக்க நம்ம திருச்செங்கோடு மக்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரியும்.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள பிரசாதேன சகலகாரியேன சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
பாதி சிவனாகவும் பாதி அம்பிகையாகவும் ஒரே உடலில் மூலஸ்தானத்தில் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளிக்கிறார். கோவிலில் உள்ளே வந்த உடனே இடதுபுறம் முதல் கடவுளான ஸ்ரீ செல்வ விநாயகர் காட்சி தருகிறார். விநாயகரை எல்லாரும் தரிசிச்சுக்கோங்க. அர்த்தநாரி என்பதன் அர்த்தம், அர்த்தம் என்றால் பாதி, நாரி என்றால் பெண். பாதி பெண் உருவில் உள்ள ஈஸ்வரன் என்பதால் அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டு பழமையானது. இங்கு உள்ள அர்த்தநாரீஸ்வரர் சாமி சிலை வெள்ளை நவபாஷண சிலை எனவும், இந்த சாமியை பாதுகாக்க இங்கு ஏகப்பட்ட நாகங்கள் இருந்தது எனவும் சொல்லப்படுது. தலையில் ஜடாமகுடம், கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து ஒருபுறம் ஆணாக சிவபெருமானும், கழுத்தில் தாலி அணிந்து காலில் கொலுசு அணிந்து மற்றொரு புறம் பெண்ணாக பார்வதி தேவியும் ஒன்று சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக இந்த கோவிலில் காட்சி தருகிறார்கள். இக்கோவிலில் செங்கோட்டு வேலவன் முருகனுக்கும் ஆதிகேசவ பெருமாளுக்கும் அர்த்தநாரீஸ்வரருக்கும் என மூவருக்கும் தனித்தனி சன்னதி சிறப்பாக அமைந்து உள்ளதுங்க. இந்த கோவிலில் முழுவதும் சிற்ப வேலைப்பாடுகள், மண்டபங்கள், சிலைகள், அதிசயம் நிறைந்த சிற்பங்கள் எல்லாமே தமிழர்களின் பாரம்பரியத்தை போற்றும் விதமாக அருமையாக அமைந்து உள்ளது. இங்கு ஒரே கல்லில் ஆன நாகர் சன்னதி ஆனது அமைந்துள்ளது. நாகதோஷம், சற்பதோஷம் உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து பரிகாரம் செய்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமைகளில் கோவில் சென்று வேண்டிக் கொண்டால் திருமணம் தடை நீக்கி விவாகம் விரைவில் நடைபெறும். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஸ்ரீ நால்வர், ஸ்ரீ சங்கமேஸ்வரர், ஸ்ரீ தேவநாயகி, ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ சகஸ்ரலிங்கம், ஸ்ரீ மல்லிகார்ஜுனர், ஸ்ரீ முக்குட்டு விநாயகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ நாரி கணபதி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், நவகிரகங்கள் ஆகியோர்களுக்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. இது மட்டுமின்றி இக்கோவிலில் உள்ள ஆதிகேசவ பெருமாளுக்கு உகந்த நாட்களிலும் புரட்டாசி மாதங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த மலை எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்று போட்டி உண்டானதால் அப்பொழுது மேருமலையை ஆதிசேஷன் தன் பலத்தால் தாங்கிக் கொள்ள அதை வாயு பகவான் தடுக்க வேண்டும். இது இதில் யார் பெரியவர் வெற்றி பெறுவார் பெறுவாரோ அவரே பெரியவர். அப்போட்டியின் பொழுது சிதறிய மேருமலையில் ஒரு துண்டு தான் இந்த திருச்செங்கோடு மலை என்று வரலாறு உண்டு. இங்கு உள்ள அம்பாளின் பெயர் பாகம் பிரியாள். இங்கு உள்ள அர்த்தநாரீஸ்வரரின் கால் பகுதியில் மரகத லிங்கம் ஒன்று அமைந்து உள்ளது. இந்த லிங்கம் மார்கழி மாதம் மட்டும் பக்தர்களுக்கு காண்பிக்கப்படும். இக்கோவிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பிரம்மகி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திர சாமுண்டி, விஷ்ணு துர்க்கை ஆகியோர்கள் தனி மண்டபத்தில் அமைந்துள்ளன. கோவில் மண்டபத்தில் உள்ள தூண்களில் சிவபெருமானின் ஒவ்வொரு அவதாரமும் சிலை வடிவில் அருமையாக செதுக்கப்பட்டு உள்ளது. ஈரோடு, சேலம், நாமக்கல்லில் பகுதியில் வருவோருக்கு இக்கோவில் அருகில் அமைந்துள்ளது. நீங்கள் அனைவரும் இக்கோவிலில் வந்து மறக்காமல் அர்த்தநாரீஸ்வரரை ஒரு முறையாவது தரிசிச்சுட்டு செல்லுங்க. இந்த கோவில் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற சிறப்பான கோவிலின் பதிவுகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே வந்து சேரும்.